Yes, please join me in welcoming the unstoppable, unshakable icon who inspires generations, Padma Shri Nandamuri Balakrishna Garu. Padma Bhushan. <laughs> Okay, that, welcome, sir.
வா, எவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. நீங்களும் நாங்கள் கூட அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த சொந்த வீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. எதுக்குன்னா பிறந்த நேரத்தை இங்கே தான், சென்னை தால சென்னை தாலன்னா நான் பிறந்தது. அதுக்கு முன்னாடி சிவநாயகன் இல்லாமல் ம் எறும்பு கூட கிடைக்காது. ம் ஸோ இந்த தாண்டவம், அகண்ட தாண்டவம் படம் இந்த ப்ரீ ரிலீஸ் இங்கே வந்திருக்கு. ரொம்ப பார்த்துருக்க எல்லாருக்குமே, அப்புறமா வைஜி மகேந்திர சாருக்கு, அப்போ விஜய் அம்மாக்கு, எல்லாருக்கும் சரி. நம்ம இப்போ டைரக்டர் போய் பாட்டி செய்யணும். அப்போ அப்புறமா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் கோட்டி, இங்கே வந்த நீங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் இந்த உயிர் இந்த உயிருக்கு மேன தமிழ் நண்பர்களே, அப்புறமா சினிமா ரசிகர்களே, எல்லாருக்குமே நான் வணக்கம். எல்லாருக்குமே வணக்கம். MADRAS வந்து இந்த ஜென்மபூமி, தெலங்கானா வந்து என்ன கர்மபூமி, அப்போ ஆந்திரா.